எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. அன்பு வணக்கங்கள். நான் தேவா சுப்பிரமணியம். என்னுடைய சிந்தனை, பெரியவர்கள் யார், சிறியவர்கள் யார், நினைக்க நடக்க சாத்தியமா? பெரியவர்கள் அப்படின்னா வயதானவர்கள், நம்மளோட வயதில் அதிகமானவர்கள், அதான் பெரியவங்கன்னு நினச்சிட்டு இருக்கோம். ஆனால் உண்மையில் பெரியவங்க யார் அப்படின்னு பார்த்தோம்னா, இறைவன் மிக பெரியவன் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படின்னா இந்த பிரபஞ்சத்துக்கு தொடக்கமும் இல்லை, முடிவும் இல்லை, அனாதி தேவன். அதே பிரபஞ்சம் நம்மளுக்குள்ளேயும் இருக்குது. அந்த பிரபஞ்ச தன்மைகளை கொண்டு, இறை தன்மைகளை கொண்டு யாரெல்லாம் அவங்க வாழ்க்கையை வாழ்ந்துட்டுருக்காங்களோ அவர்கள் மட்டுமே பெரியவர்கள். இறைத்தன்மை மட்டும்தான் இங்கே இருக்குது. இறைவன்னு நீங்கள் யாரையும் போய் பார்க்க முடியாது. இறைத்தன்மைகள் நிறைய இருக்குது. அன்பு, அமைதி, சமாதானம், நிதானம், பொறுமை, கவனித்தல், கொடுத்தல், புரியுதுங்களா? இந்த மாதிரி இறைத்தன்மைகள் தான் இங்கே இருக்குது. இறைத்தன்மைகளில் யாரெல்லாம் கை கொண்டு அவர்கள் வாழ்க்கையை நடத்துகிறார்களோ அவர்களே பெரியவர்கள். வயதானவர்கள் பெரியவர்கள் கிடையாது. சிறியவர்கள் யாருன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க இந்த உலகத்தில் பிறந்து இது நாள் வரைக்கும் அவங்க கற்றுக்கிட்ட அறிவை வச்சு அவங்க மனதால் வாழ்ந்துக்கிட்டு இருக்க எல்லாருமே சிறியவர்கள் தான். ஒருத்தருக்கு 100 வயசு ஆகுது, ஆனால் அவர் மனதை வச்சு அவர் கற்றுக்கிட்ட அறிவை வச்சு தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காருன்னா அவர் பெரியவர் கிடையாது, அவர் சிறியவர் தான். வயதால் நம்ம பெரியவங்க சிறியவங்கன்னு கணக்கிடவே முடியாது. யாரெல்லாம் இறைத்தன்மையை கொண்டு வாழ்கிறாங்களோ, அவங்க வாழ்க்கையை அமைச்சிக்கிட்டாங்களோ அவர்கள் மட்டுமே பெரியவர்கள். அவர்களே ஆசீர்வாதம் செய்ய தகுதியானவர்கள். மற்ற எல்லார்கிட்டையும் நீங்கள் போய் ஆசீர்வாதம் வாங்குறீங்க, காலில் விழுறீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்கிற பாதி கெட்டது உங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? அதனால் பெரியவர்கள் மாதிரி நம்ம வாழணும். அதுக்கு கவனிக்கணும். கவனித்தா இறைத்தன்மைகள் எல்லாமே நமக்கு வந்துடும். இறைத்தன்மைகளை கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்தணும். சிறியவர்கள் மாதிரி தான் நம்ம வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். புரியுதுங்களா? உண்மையாக குருடனாக இருக்கவன் குருடன் கிடையாது, நம்ம தான் குருடன். ஏன்னா நம்ம வாழ்க்கையை நம்ம எப்படி வாழ தெரியல. குருடனுக்கு கண்ணு தெரியாது, அதே போல் நம்மளுக்கு வாழ தெரியாது. அடிமைக்கிட்ட சுதந்திரத்தை கொடுத்தோன்னா, சுதந்திரத்தை கொடுத்தான் பார்த்தீங்களா ஒருத்தன், அவனே அடிமையாக்கிடுவான். ஏன்னா அவனுக்கு அடிமையாக இருக்க மட்டும்தான் தெரியும். அதே போல் தான் நம்மளுக்கு அடிமையாக இருக்க மட்டும்தான் தெரியும். நம்ம வாழ்க்கையை குருடன் போல தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்ம வாழ்க்கையில் இந்த ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நொடியும் விலை மதிப்பு இல்லாதது. அதை நம்ம வாழாமல் நடந்து முடிந்த விஷயங்கள்லேயே கவனத்தை வச்சு வச்சு அதுக்கு உரம் போட்டு தண்ணி ஊற்றி நம்மளோட வாழ்க்கையை பிரச்சனையாக மாற்றிக்கிறோம், சிறியவர்கள் மாதிரி. புரியுதுங்களா? இந்த நாள் உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு பார்த்தீங்களா, அது எவ்வளோ விலை மதிப்பு இல்லாதது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு 1 கோடி லாட்ரியில் விழுந்து, இது வந்து ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன், ஆனால் லாட்ரி டிக்கெட் காணாமல் போயிடுச்சுன்னா நீங்கள் எவ்வளோ வருத்தப்படுவீங்களோ அதை விட 1000 மடங்கு இறைவன் வருத்தப்படுறான் நம்ம வாழாததன் காரணமாக. ஏன்னா இந்த நாளை நீங்கள் ஈஸியாக கடந்து போகிறீங்க, ஈஸியாக விட்டுட்டு போகிறீங்க. ஆனால் இது ஒரு மிகப்பெரிய இழப்பு, நம்மளுக்கு அது தெரியவே இல்லை. புரியுதுங்களா? ஆனால் நம்மளோட கண்ணோட்டமோ கவனமோ எது மேலே இருக்குன்னா, பணத்தை இழந்தாலோ ஆரோக்கியத்தை இழந்தால் கூட எதையாச்சும் சரி பண்ணி வந்துடலான்னு பார்க்குறோம். ஆனால் பணத்தை இழந்தால் மட்டும்தான் நம்ம முழுமையாக வருத்தப்படுறோம். எதையாச்சும் நம்ம கையை விட்டு போயிடுச்சுன்னா வருத்தப்படுறோம், யாருன்னா நம்மளை விட்டு போயிட்டா வருத்தப்படுறோமே தவிர இந்த நாள் நம்மளை விட்டு சென்று கொண்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி யாருமே வருத்தப்படுறதே கிடையாது. ஏன்னா இந்த நாளோட வேல்யூ வந்து எதுக்குமே ஈடு இணையே கிடையாது. ஏன்னா இது இந்த நாளை முடிஞ்ச பிறகு இந்த நாளில் போய் உங்களால் வாழவே முடியாது. அதனால் இந்த உலகத்திலேயே, இந்த பிரபஞ்சத்திலேயே விலை மதிப்புள்ளது எதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு நாள், ஒரு நொடி, கடந்து போகிற நொடி. அதை நம்ம ஏன் வாழாததன் காரணமாக தான் நம்ம வாழ்க்கையே இவ்வளோ பிரச்சனையாக இருக்குது. நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு தான் கஷ்டமாகவே இருக்கிறோம். ஆனால் வாழ்கிறதுக்கு அவ்வளோ கஷ்டப்படணும்னு அவசியமே கிடையாது. எளிமையாக வாழ்ந்துட்டு போகலாம், சாதாரணமாக வாழ்ந்துட்டு போகலாம். ஆனால் நம்ம தான் நம்மளுக்கு இவ்வளோ பிரச்சனை இருக்குது, இது இல்லை அது இல்லை, இது வேணும் அது வேணும். இருப்பதை கொண்டு இந்த கணத்தில் வாழ்ந்தால் போதும், நீங்கள் பெரியவங்க மாதிரி தான் இருப்பீங்க. புரியுதுங்களா? ஆனால் நம்ம என்ன பண்ணுறோன்னா, ஒரு அடிமையை போல், ஒரு குருடனை போல் இந்த நாளோட மகிமையே தெரியாமல் நம்ம எதையோ பிறந்துட்டோம், வாழ்வோம், சாப்பிடுவோம், தூங்குவோம், எழுந்துக்கிறோம், அந்த மாதிரி வாழ்ந்துக்கிட்டு போயிட்டே இருக்கோம். இந்த நாள், இந்த நொடி விலை மதிப்பற்றது. அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. நம்ம எல்லாரும் மானத்தோடு வாழ்கிறோமா அப்படின்னு பார்த்தோம்னா, மானத்தோடலாம் நம்ம வாழலை, மனதோடு தான் வாழ்ந்துட்டுருக்கோம். மானம்ன்றது மனதை கடந்த நிலையில் இறைத்தன்மையில் வாழ்கிறது தான் மானம். மனத்துக்கும் மானம்க்கும் ஒரே ஒரு துணைக்கால் தான் வித்தியாசம். புரியுதுங்களா? மானத்தோடு நம்ம வாழணும், மானத்தோடு வாழணும்னா மனதை வச்சுருந்தா மானமே இருக்காது. ஏன்னா மனம் வந்து எல்லாத்துலேயும் போயிட்டு வந்துட்டுருக்கோம், நல்லதுலேயும் போயிட்டு வந்துட்டுருக்கோம், கெட்டதுலேயும் போயிட்டு வந்துருக்கோம். நல்லது மானம்ன்றது நல்லது, மானம்ன்றது வலிமை. மனதை வலிமையாக வச்சுக்கிட்டு மனதை நம்ம பயன்படுத்துகிற மாதிரி என்னைக்கு ஆகிறோமோ அன்னைக்கு தான் நம்ம மானத்தோடு வாழ்கிறதா அர்த்தம். புரியுதுங்களா? இந்த அற்புதமான நாளை எந்தவித ஒரு உள்ளச்சமும் இல்லாமல் ஈஸியாக கடந்து வரோம் பார்த்தீங்களா? இதுதான் மானம் இல்லாமல் வாழ்கிறது. ஏன்னா இந்த நாளோட மதிப்பு நம்மளுக்கு தெரியறதே இல்லை. நம்மளுக்கு மதிப்பு தெரியறதெல்லாம் காசை பற்றியோ, நகைகளை பற்றியோ, வீடை பற்றியோ, வேலையை பற்றியோ, சம்பாதிக்கிறத பற்றியான மதிப்புகள் மட்டும்தான் நம்மளுக்கு தெரியுது. நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட நாட்களை ஒழுங்காக வாழாததின் பயனே நமக்கு கிடைக்கின்ற துன்பம். அதை தயவுசெய்து புரிஞ்சுங்க. இதனா நான் இந்த ஒரு நாள் தானே, இது போனால் என்ன, அப்படி கிடையவே கிடையாது. ஒரு ஒரு நாளும் உங்களை வாள் போல அறுத்து கொண்டிருக்கின்றது. புரியுதுங்களா? நம்ம ஒரு ஒரு நாளும் மரணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கின்றோம். நம்ம ஒன்றும் பெருசாக இன்னும் 100 வருஷம் 200 வருஷம்லாம் வாழ முடியாது. நம்மளுக்கே தெரியாது எப்போ நம்மளோட இறுதி மூச்சுன்னு. ஆனால் நம்ம ஈஸியாக இதை கடந்து கொண்டு போய் கொண்டு இருக்கிறோம். புரியுதுங்களா உங்களுக்கு? அதனால் நம்ம புரிஞ்சுக்கணும் இந்த நாளை எப்படி வாழ்கிறது. இந்த நாளை கவனித்தலை கொண்டு வாழ வேண்டும், இறைத்தன்மைகளை கொண்டு வாழ வேண்டும். அப்போது இந்த நாள் உங்களுக்கு புரியும், இந்த நாளோட மகிமை என்னன்னு சொல்லி. அதனால் நீங்கள் பெரியவங்களை போல இறைத்தன்மையை கை கொண்டு வாழணும். வயதானவர்களைப் போல மனதை வைத்து வாழக்கூடாது. வயதானவர்கள் யாரும் பெரியவங்க கிடையாது. அவங்க காலில் விழுறேன், அவங்கக்கிட்ட ஆசீர்வாதம் வாங்குறேன் அப்படின்னா அவங்க என்னென்னலாம் வச்சுருக்காங்களோ அதெல்லாம் உங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? பெரியவர்கள்கிட்டவே ஆசீர்வாதம் வாங்கணும். ஆனால் பெரியவங்க சாதாரணமாக ஆசீர்வாதம் பண்ண மாட்டாங்க. அவங்க காலிலே விழ விட மாட்டாங்க. அவங்க தான் பெரியவங்க. மனதை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற, கற்றுக்கொண்ட சிற்றறிவுகளை வைத்து வாழ்ந்து கொண்டிருக்கின்ற அனைவரும் சிறியவர்களே. நினைக்க நடக்க சாத்தியமா அப்படின்னா, நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசுன்னு இது வரைக்கும் கண்டே பிடிக்கல யாரும். அவ்வளோ பெருசு. அதே போல் நமக்குள்ளேயும் பிரபஞ்சம் இருக்குது. அதுவும் எவ்வளோ பெருசுன்னு யாராலையும் கண்டுபிடிக்கவே முடியாது. எப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் கண்ணை மூடி 1,00,000 கோடி ஏக்கரை உங்களால் இமேஜின் பண்ண முடியும். இல்லை இந்த ஹோல் பிரபஞ்சத்தையும் உங்களால் இமேஜின் பண்ண முடியும். அந்த அளவுக்கு இடம் உள்ளே இருக்குது. அதே போல் தான் நீங்கள் இறைவனின் தன்மையை கொண்டு வாழ்ந்து நிதானத்துலேயும் பொறுமையிலையும் கவனித்தலையும் வாழ்ந்து வாழ்ந்து உங்களுடைய உள்ளுக்குள்ளே இருக்க ஸ்பேஸ் இருக்குது பார்த்தீங்களா, உங்களோட எண்ணங்களை கவனித்து கவனித்து எல்லாத்தையும் காலி பண்ணி வெறுமையாக ஆக்கி வச்சிட்டிங்கன்னா அப்போ நீங்கள் நட்டு வைக்கிற எண்ணம் கட்டாயமாக ஈடேறும். நீங்கள் நினைத்தால் நடக்கும். நீங்கள் உங்கள் மனதிலேயே வாழ்ந்து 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 மனதில் தான் நீங்கள் விதைக்கணும். ஆனால் மனதில் ஆல்ரெடி இந்த பில்டிங்ஸ் மாதிரி எக்கச்சக்கமான எண்ணங்கள் நட்டு வைக்கப்பட்டிருக்கு. ஆனால் அதை அந்த அந்த எண்ணங்கள் விருப்பங்களாக மாறாமல் வளராமல் பட்டு போயிருக்கு. அதனால தான் நம்ம நினைத்தால் நடக்க மாட்டுது. இப்போது உங்கள் வீடோ, நீங்கள் போட்டிருக்க சட்டையோ, நீங்கள் போட்டிருக்க செருப்போ, நீங்கள் வீட்டில் வச்சிட்ருக்க பொருளோ எல்லாமே உங்கள் மனதில் எழுந்த எண்ணங்களே.
புரியுதுங்களா? நீங்கள் வச்சுருக்க எல்லாமே இதை வாங்கணும், அதை வாங்கக்கூடாது, உங்கள் கையில் இருக்க காசு முதற்கொண்டு, உங்கள் வீடு கொண்டு, உங்கள் குழந்தை போட்டிருக்க ட்ரெஸ்ஸு கொண்டு, நீங்கள் இங்கே வெளியில் பார்க்குற பில்டிங்லேருந்து எல்லாமே உங்கள் மனதில் எழுந்த எண்ணமே. அதுதான் இங்கே வந்து உருவாயிருக்கே தவிர உங்களுக்கே தெரியாமல் எதுவுமே உருவாகலை. இதை பண்ணணும்னு சொல்லி உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஒரு எண்ணம் வரும், அதுக்கப்புறமா தான் அதை நீங்கள் செயல்படுத்திருப்பீங்க. அதே போல் தான் நீங்கள் இறைவனின் நற்பண்புகளை கொண்டு உங்கள் வாழ்க்கையை கவனித்து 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 உங்கள் மனதை கவனித்து, இப்போது ஒரு இடம் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே நிறைய பில்டிங்ஸ் இருந்துச்சுன்னா பில்டிங்கை கட்ட முடியாதுல்ல. அதே போல் தான் உங்களுக்குள்ள நீங்கள் உங்களுடைய கடந்த கால நினைவுகளையும் எண்ணங்களையும் நீங்கள் கற்று வைத்த அறிவுகளையும் போட்டு இடமே இல்லாமல் ஆக்கி வச்சுருக்கீங்க. இடம் நிறைய இருக்குது, ஆனால் எல்லா இடத்தையும் நீங்கள் தேவையில்லாத எண்ணங்களால் போட்டு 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 நிரப்பி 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 வச்சுருக்கீங்க. நிறைய தாட்ஸும் உங்களுக்கு வந்துக்கிட்டே இருக்குது. நீங்கள் எதையாச்சும் ஒன்றை நட்டு வச்சு அதுக்கு நீங்கள் தண்ணி ஊற்றி வளர்த்தா அது கட்டாயம் வளரும். ஆனால் நீங்கள் பார்த்தீங்கன்னா விதையை நடுறீங்க, அதுக்கு எந்த தண்ணியும் ஊற்றுறதில்ல, உரமும் போடுறதில்ல, அது வளர்கிற மாதிரி தெரியும், அவ்வளோதான். அதை கவனிக்காமல் இருக்கிறதுனால அது வளராமல் அப்படியே நின்றுது. அதனால் நீங்கள் உங்கள் மனதை கவனித்து இறைவனின் நற்பண்புகளில் அன்பால் உங்கள் மனதை நிறைத்து மனதிற்கு பின்னாடி போயிட்டீங்க, மனதை கடந்து போயிட்டீங்கன்னா தான் நினைக்க நடக்க, அப்போ தான் லா ஆஃப் அட்ராக்ஷன் வேலை பார்க்கும். அப்போ தான் இந்த சீக்ரெட் புக்கில் சொல்கிறாங்கல்ல, அது எல்லாமே அப்போ தான் வேலை செய்யும். அதெல்லாம் மனதை கடந்து வந்த பிறகு தான். நீங்கள் மனதை வச்சுக்கிட்டு நீங்கள் வச்சுட்ருக்க நினைவுகளில் வாழ்ந்துக்கிட்டு கடந்ததை வாழ்ந்துக்கிட்டு, இல்லை நான் இவ்வளோ பெரிய பணக்காரன் ஆகணும், இதை பண்ணணும் அதை பண்ணணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் வாழ்ந்துக்கிட்டே இருந்தீங்கன்னா உங்களால் எதையுமே இங்கே நினைக்க நடக்க பண்ணவே முடியாது. புரியுதுங்களா? வெளியில் எவ்வளோ பில்டிங்ஸ் பார்க்குறோம், அதே போல் உள்ள நிறைய தாட்ஸ் வச்சுருக்கோம் நம்ம, நிறைய எண்ணங்கள் கடந்த கால எண்ணங்களை வச்சு முழுவதுமாக நிரப்பி வச்சுருக்கோம். அங்கே நடுறதுக்கே இடம் இல்லை. நட்டாலும் வேறு எண்ணங்களால் அந்த எண்ணங்களை சிதைச்சிடுறோம், அந்த நினைப்பை சிதைச்சிடுறோம். புரியுதுங்களா? அதனால் நீங்கள் பெரியவர்களைப் போல இறைத்தன்மையில் கவனித்து உங்கள் வாழ்க்கையை வாழுங்கள். அதுக்கப்புறம் நீங்கள் நினைத்தால் நடக்கும். கட்டாயமாக நீங்கள் நினைக்க நடக்க வாழ்க்கை இருக்குது. ஆனால் நீங்கள் மனதளவில் நீங்கள் உங்களுக்குள்ளே இருக்க அந்த ஸ்பேஸை மொத்தமாக தேவையில்லாத எண்ணங்களால் நிரப்பி வச்சுட்டு நீங்கள் எதை நட்டாலும் அந்த மண்ணால் நீங்கள் வச்சிட்ருக்கீங்கள இடமே இல்லாமல் அங்கே எங்கே போய் நடுவீங்க? சும்மா நினைக்கலாம், அது அப்படியே அப்படியே டிசால்வ் ஆகினே இருக்கும். நீங்கள் உங்கள் மனதை கவனித்து இந்த இடத்தை உங்களுக்குள்ளே இருக்க எல்லா எண்ணங்களையும் காலி செஞ்சிட்டிங்கன்னா அங்கே வெறும்னே ஸ்பேஸ் மட்டும் தான் இருக்கும்.
அந்த ஸ்பேஸில் நீங்கள் எதை நட்டாலும் அது வளர்ந்துடும். இங்கே எவ்வளோ வெளியில் எவ்வளோ இடம் இருக்கோ அதே அளவுக்கு உள்ள இடமும் இருக்குது. இந்த பிரபஞ்சம் எவ்வளோ பெருசோ அதே பெருசு உள்ளேயும் இருக்குது. ஆனால் நம்மளோட கவனிப்பாளன் இருக்கான்ல, அவனை நீங்கள் எந்த எண்ணத்து மேலே வைக்கிறீங்களோ அது மட்டும்தான் வளரும். அந்த கவனிப்பாளனோட கவனம் மட்டுமே அது வளர்கிறதுக்கான தண்ணியும் உரமும். மற்றபடி நீங்கள் 1,00,000 எண்ணெய் வச்சுன்னு இருக்கிறதுனால அவன் அங்கங்கே அங்கங்கே அங்கங்கங்கே கொஞ்சம் கொஞ்சமாக கவனிக்கிறதுனால சிலது வளருது, சிலது வளர மாட்டுது, சிலது நல்லா வளர்கிற மாதிரி தெரியும், நடுவுலேயே நின்றோம். அதனால் நீங்கள் கவனிச்சிங்க அப்படின்னா, கவனித்து உங்களுடைய எண்ணங்களை உங்கள் மனதில் நட்டீர்கள் என்றால் அது கட்டாயமாக நடக்கும். இந்த கவனிப்பாளனை உங்களுக்கு என்ன தேவையோ அது கூட மட்டும் நீங்கள் இணைத்தால் போதும், அவன் படைத்து விடுவான். புரியுதுங்களா? அதனால் நினைக்க நினைக்க நடக்க சாத்தியமா அப்படின்னா, எதையாச்சும் ஒரு புக்கை படிச்சுட்டு இல்லை எதையாச்சும் ஒரு மூவியை, சீக்ரெட் மூவியை பார்த்துட்டு நான் கண்ணை மூடி இது பண்ணுவேன். நீங்கள் ஆல்ரெடி உள்ளுக்குள்ளே எல்லாமே ஃபுல்லு, எல்லா உங்கள்கிட்ட இருக்க எல்லா இடத்துலையும் கண்ட எண்ணங்களை வச்சுருக்கீங்க. அதில் போய் நீங்கள் கனவு காண்டிங்கன்னா கனவு காண்றது மட்டும்தான் இருக்கும். புரியுதுங்களா? நீங்கள் முழுவதுமாய் அன்பால் நிறைக்கப்பட வேண்டும். புரியுதுங்களா? அப்போ தான் நீங்கள் நினைக்க நடக்க சாத்தியம். அதுக்கு முன்னாடி வரையும் நீங்கள் எதையாச்சும் ஒன்று சாக்லேட்டு, டீ, ஏதாச்சும் பிஸ்கெட் எதனா கிடைக்கும் கண்ணை மூடி கற்பனை பண்ணால், மற்றபடி எதுவுமே கிடைக்காது. சும்மா தான் இருக்கணும், எதுவுமே நடக்காது. அதனால் சரி யோசிச்சு பாருங்கள் நீங்களே. அதெல்லாம் ஒரு காமெடியாக இருக்கணும் உங்களுக்கு. சீக்ரெட் புக்கை பார்த்துட்டோ இல்லை எதையாச்சும் ஒரு படத்தை பார்த்துட்டோ நம்ம வந்து படிச்சுட்டு இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு கிடைக்கும். எப்போ கிடைக்கும்? நிலம் ஒழுங்காக இருந்தால் தானே, மண் ஒழுங்காக இருந்தால் தானே நம்ம நட்டு வைக்கிறோம். அதுக்கான தண்ணியும் உரமும் கரெக்டாக பாய்ச்சணும்ல. அதுக்கு நம்ம கவனிப்பாளனை ஃபஸ்ட்டு நம்ம கண்டுபிடிக்கணும், சிவனை கண்டுபிடிக்கணும், கர்த்தரை கண்டுபிடிக்கணும், அல்லாவை கண்டுபிடிக்கணும். அவர் அவர் நீங்கள் எதை கூடலாம் இணைக்கிறீங்களோ அதை அவர் படைச்சிருவார். புரியுதுங்களா? உங்களுக்கு நிறைய எண்ணங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, அவரும் அது கூட இணைஞ்சிக்கிட்டே இருக்கார். அங்கங்கே அங்கங்கே கொஞ்சம் கொஞ்சம் படைப்பு நிகழுது, பாதியிலே நின்றுது. அதனால் நீங்கள் உங்களை கவனித்து இறைத்தன்மையில் வாழ்ந்து உங்கள் பிரபஞ்ச மனதை காலியாகிருங்க. இங்கே எவ்வளோ பில்டிங்ஸ் இருக்குது வெளியில், அது எல்லாத்தையும் இடித்து தள்ளினா ஸ்பேஸ் வெட்ட வெளியாகிடும். அப்போ திருப்பி இன்னொரு வீடு கட்ட முடியும், அப்படி தானே? அதே போல் தான் உங்கள்கிட்ட தேவையில்லாத எண்ணங்கள், கடந்த கால நினைவுகள் எக்கச்சக்கமாக குப்பை மாதிரி இருக்குது. அதை நீங்கள் கவனிச்சா அது உங்களை விட்டு போயிடும். நீங்கள் கவனிக்காததுனால தான் அப்பப்போ வெளியே வந்து வெளியே சும்மா அதுவாகவே அசை போடுது. நீங்கள் உங்கள் கவனிப்பாளனை அது கூட இணைக்கிறீங்க. பழைய ஞாபகங்களுக்கு உரம் போட்டுனே இருக்கீங்களே தவிர, முடிஞ்சதுக்கு நீங்கள் உரம் போட்டால் என்ன, உரம் போடலைன்னா என்ன, முடிஞ்சு போச்சு அது.
அதனால் உங்கள் மனதுக்குள்ளே இருக்க எல்லா எண்ணங்களையும், எழுற எல்லா எண்ணங்களையும் கவனித்து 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 உள்ளே போயிட்டே இருங்க. இறைத்தன்மை தன்னால் உங்களுக்கு வரும். அப்போ நீங்கள் நினைத்தால் நடப்பது சாத்தியம். அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணாலும் உங்களுக்கு நினைக்கிறது நடக்கவே நடக்காது. புரியுதுங்களா? சும்மா டைம் வேஸ்ட் பண்ணலாம், கற்பனை பண்ணுறேன், கற்பனை சக்தி. புரியுதுங்களா? பெரியவங்க யாருன்னு இனிமேல்னு தெரிஞ்சுங்க. அவங்கக்கிட்ட போய் ஆசீர்வாதம் வாங்குங்க. எல்லார் காலையும் விழுந்தீங்கன்னா அவங்கக்கிட்ட இருக்க எல்லா கெட்டதும் உங்களுக்கு வந்துடும். புரியுதுங்களா? நல்லது, நன்றி. இறைவன் போதுமானவன்.